Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது fried chicken gravy. ஆமாங்க, கோழியை வறுத்து அதில் வந்து கிரேவி பண்ணால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்றதை இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ண போகிறோம். வாங்க இன்றைக்கான ரெசிபிக்குள்ளார நம்ம போகலாம். இங்கே நான் 1 kg chicken எடுத்திருக்கேன். அதை என்ன பண்ணணும்னா உப்பு மிளகுத்தூள் போட்டுட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் உப்புத்தூள் போட்டு அதை வந்து என்ன பண்ணணும், மேரினேட் பண்ணி ஃப்ரீசருக்குள்ளே வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் ஒரு அடிகனமான பாத்திரம் நம்ம குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து ஒரு 4 கரண்டி குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியோடவே அந்த சிக்கனை வந்து அதில் போட்டுட்டு குக்கரில் ரப்பர் இல்லாமல் நம்ம மூடிடலாம். இப்போ ரப்பர் இல்லாமல் எண்ணெயோடு அது தண்ணியோடு சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் அது பொரியும். இப்போ நம்ம மூடி போட்டுட்டோம்னா அந்த ஆவிலே வந்து அது கொஞ்சம் வேகும். ஆவிலையும் எண்ணெயிலையும் சேர்ந்து அது கொஞ்சம் வேகும். கொஞ்சம் நேரம் கழித்து இந்த மாதிரி தனித்தனியாக எல்லாமே வந்து அந்த தண்ணி வந்து அதில் இதாகி தனித்தனியாக கலண்டு வரும். அந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா உதுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் நேரம் கழித்து அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு திருப்பி திருப்பி விடுங்க. அது எண்ணெயில் நல்லா வேகும். அது நம்ம வந்து ரொம்ப வேகமாக கிளறணும்னா கறி உடஞ்சி போயிடும். அதனால் அதுவாகவே தனியாக உதுத்து வர அளவுக்கு நம்ம விட்டுறணும். இப்போ எண்ணெயில் நல்லா அது பொரிஞ்சிட்ருக்கு. இந்த பக்கம் நம்ம என்ன பண்ணணும்னா தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு ரெண்டையும் வந்து மெல்லிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இஞ்சி பூண்டை எடுத்து அதை வந்து என்ன பண்ணணும், ஒரு கல்லில் போட்டு அதை இடிச்சுக்கலாம். அரைச்சி போட்டாலும் சரி, அரைச்சி போட்டால் உங்களுக்கு அந்த இஞ்சி பூண்டு இருக்கிறது தெரியாது. அதனால் நடுவில் வந்து நம்ம சாப்பிட்றப்ப இந்த இஞ்சி பூண்டு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதையும் என்ன பண்ணுறோம், அந்த சிக்கனில் போட்டு அந்த எண்ணெயிலே வறுக்கிறோம். இப்போ இது எண்ணெயும் கொஞ்சம் தண்ணியும், அதாவது அந்த ஆவியில் இருக்க சிக்கனில் இருக்க தண்ணியும் சேர்ந்து அதில் இருக்குது. இப்போ நம்ம அந்த chicken இது பூண்டு இஞ்சி பூண்டு வந்து இதோடு சேர்றப்ப நல்லாவே வந்து வறுத்து அதோட பச்சை வாசம் போயிடும். கொஞ்ச நேரம் கழித்து இந்த மாதிரி சிக்கனோட கலர் மாறிடும். அதாவது நல்லா எண்ணெயில் பொரிஞ்ச மாதிரி. அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம கொஞ்சம் வந்து அந்த கறி உடையாத மாதிரி நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லாவே பொரிஞ்சிருக்கு. இந்த சமயத்தில் கொஞ்சம் அடி பிடிக்கும். ஏன்னா தண்ணியோடு இது அந்த chicken வந்து ஆவியில் வேகிற மாதிரி தான், மூடி போட்டதுனால ஆவியில் வேகிற மாதிரி தான். அதனால் தண்ணியும் எண்ணெயும் கலக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கும். அந்த சமயத்தில் கிளறி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி. வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போடுங்க. ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினா போதும்.
இந்த சமயத்தில் ரொம்ப முக்கியம், கையை எடுக்காமல் கிளறிட்டே இருங்க, கறியும் உடையக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு இது வந்து இதோட சேர்த்து அதையும் வந்து நல்லா வதக்குறேன். அந்த பச்சை வாசமும் போகணும். அதனால் அதையும் வதக்கின பிறகு பட்டை கொஞ்சம் பட்டைத்தூள் வச்சுருந்தேன் நான், பட்டைத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, அடி பிடிக்காமல் வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்கலைங்க, ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் குக்கரில் அந்த ரப்பர் இல்லாமல் சும்மா மேல் மூடியை போட்டு அதை வேக விடணும். இந்த சமயத்தில் அடி பிடிக்காது. கொஞ்சம் தண்ணி சுண்டுறது வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் இதில் வேக விடணும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து அந்த chicken வந்து ரொம்ப தண்ணியாக இருக்குது. அதை திக் பண்ணுறதுக்காக அரிசி மாவோ இல்லை கார்ன்ஃப்ளவரோ கலந்து அதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் வேக விட்டோம்னா நம்மளோட கிரேவி வந்து நல்லா திக்காயிரும். கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைச்சி போட்டாலும் சரி, இப்படி நீங்கள் போட்டுட்டு நல்லா கிளறினாலும் சரி, நல்லா வந்து அந்த கட்டி இல்லாமல் எல்லாத்துலேயும் நல்லா கிளறிட்டு நல்லா இது பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட chicken ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கிரேவி எவ்வளோ சாசியாக ஜூஸியாக வந்திருக்குன்ட்டு. அது இல்லாமல் அந்த சிக்கனில் நம்ம பொரிச்சிருக்கிறதுனால அதோட மிளகாத்தூள் மஞ்சத்தூள் அந்த சாறு வந்து நல்லாவே இறங்கியிருக்கும் உள்ளார. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.